வா, துரை ஜிம்மெல்லாம் பண்ணுறாங்க. ஓஹோ, எக்ஸசைஸ் பண்ண சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இங்கேயே பண்ணிகிட்ருக்குறீங்க.
வீட்டிலே பண்ணலாம் பாப்பா.
ஓ, சூப்பர் சூப்பர்.
சரி,
பாரேன், என்ன மூளையா உங்களுக்கு.
எப்படி இருக்கு? கம்மியான செலவு தான் இது. வீட்டிலேயே ஒரு சின்ன இடம் இருந்தால் போதும்.
ஆமாம், பின்னாடி எதை வச்சு இழுத்துட்ருக்குறீங்க? திரும்புங்க.
இதா சரி, ஒரு நிமிஷம் அப்படியே காமிக்கிறேன்.
இது என்னங்க மூட்டை மூட்டையாக கட்டி வச்சுருக்குறீங்க?
அட மூட்டை மாதிரி கட்டல, பழைய ஃபேண்டாக அறுத்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 கிலோ அளவுக்கு மண் போட்டு அந்த ஃபேண்ட்டில் போய் தைச்சி மேலே வந்து கொண்டி மாதிரி போட்டேன்.
ஆ ஆ ஆ
இந்த கொண்டி வந்து எதுக்கு கேட்டீங்கன்னா, இங்கே தெரியுதுல்ல, இதில் வந்து நம்ம போட்டுக்கலாம்.
ம் ம். அது என்ன? அது எத்தனை கிலோ?
இது வந்து 5 கிலோ.
ஓ, இப்போ இழுத்தது இதுதானா? இங்கே இழுங்க பார்க்கலாம்.
இதோ இது இருக்குல்ல, இது வந்து இப்படி பண்ணலாம்.
ஆ, வாவ்.
இது வந்து இந்த கொண்டி இருக்கு, ஒரு வளையம், இந்த ஒரு பிளாஸ்டிக் இது.
ம் ம்
அடுத்து நம்ம கிணத்து வாழை இது பண்ணுவோம்ல, கிணத்துல அந்த தண்ணி இறப்போம்ல, அந்த இது, இந்த மாதிரி ஒரு 2 இது எல்லாமே ஹார்ட்வேர்ஸ் கடையில் இருக்கும்.
ம்
எப்படியும் ஒரு 600 ரூபாக்குள்ளே தான் வரும்.
ம் ம்.
வாங்கிட்டாங்கன்னா வீட்லேயே அவங்கவுங்க இந்த எக்ஸசைஸ் பண்ணுற யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி இருக்கு பாரு, நல்லா இருக்கா?
ஏ சூப்பர்மா.
வீட்லேயே இருந்தாலும் நம்மளாக இருந்தால் மாற்றுத்திறனாளி எங்கனாலும் உட்காந்து பண்ணுறதுக்காண்டி வச்சுருக்கோம்.
ம்
நார்மலானா அதுக்கு தகுந்த மாதிரி செட் பண்ணிக்கலாம், அவங்களே செய்யலாம்.
ம்ஹும்.
எப்படி இருக்கு?
Super super.
இந்த அந்த கிணத்து இதெல்லாம் தெரியுதா?
ம்.
ஓகே, இந்த மாதிரி எல்லா வீட்டில் செய்யுங்க. எக்ஸசைஸ் பண்ணிட்டு சொல்லுங்கள்.
எக்ஸசைஸ் பண்ணுறீங்க, வெயிட்டை குறைக்கிறீங்க.
இப்போ இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது 5 கிலோவா, இது 3 கிலோவா, இது எல்லாமே சேர்த்தோம்னா ஒரு 8 கிலோ ஆயிரும்.
ம் ம். ஓஹோ. ம்.
அப்போ நம்ம ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம். இந்த
ஓய்,
இப்படி ஒரே செட் பண்ணாமல் சுற்றி சுற்றி பண்ணிக்கிட்டாங்கன்னா நமக்கு வந்து நல்லா அந்த இது கிடைக்கும்.
சூப்பர்.
இதை இப்போ பாருவேன்.
ம், பார்த்துங்க, இடிச்சுக்காதீங்க.
என்ன, இந்த இடம் மட்டும் சேஃபாக ஏதாச்சும் வச்சு பண்ணிக்கணும்.
ஆஹா,
இப்படி வச்சு பண்ணிக்கலாம்.
சூப்பருங்க. நானும் வந்து ட்ரை பண்ணுறேன். Okay, bye, thank you.
Okay, எல்லாத்துக்கும் பாய். இதே மாதிரி எத்தனை பேர் ட்ரை பண்ணுறீங்கன்றது எங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அது இல்லாமல் எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க பார்ப்போம் எத்தனை பேர் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்கன்னு பார்ப்போம்.